K S cattle farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. பதினாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இன்றைக்கி விற்பனை பதிவில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு ரெண்டாம் கிடாரி நல்ல ஒரு சாதுவான ஆண்கள் பெண்கள் பிடிக்கிற மாதிரி நல்ல ஒம்பது மாதம் சினை நிறைவில் வந்திருக்குதுங்க. அதுபோக Show Quality யில் ஒரு செவலை கிடாரி கன்று நல்லா ஐஸ் கட்டி மாதிரி தெளிவான கன்று ஒன்று வந்திருக்குதுங்க. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா மயிலை காளை கன்று நல்லா சுறுசுறுப்பில் ரெகுலர் ரேஸ்க்கு ஏற்ற மாதிரி தாடுகுடி தொங்கல் இல்லாமல் தெளிவான மயிலை காளை கன்று கொண்டு வந்திருக்கிறோமுங்க. வீடியோவை நீங்கள் முழுமையாக பாருங்கள். எந்த வீடியோவாக வந்தாலும் முழுமையாக பார்த்தீங்கன்னா மட்டும்தான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் உங்கள் மொபைல் ஃபோனில் முன்னாடி யூடியூப்பில் வந்து நிற்குங்க. நீங்கள் வீடியோவை தேட வேண்டியது இல்லைங்க. எந்த தேதியில் பதிவிட்டிருக்கோம் அப்படிங்கிறதையும் தெளிவாக நீங்கள் பார்த்துட்டு கூப்பிடுங்க. வீடியோவில் நம்ம முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிறது நல்ல ஒரு Show Quality யாக நல்ல முகத்தில் கொம்பு தலையில் நல்ல ஐஸ் கட்டி மாதிரி உடம்புலைங்க, நல்ல புறமாடு ஏற்றத்தில் வால் சன்னத்துலேங்க அடிவயிறு தொங்கல் இல்லாமல் நல்ல நைஸ் குவாலிட்டியில் தெளிவான கிடாரி, ஒரு மகாலட்சுமிகரமான ஒரு முக அமைப்பில் நல்லா தெளிவான கிடாரி, நல்லா கண்ணாமொழி பொறுப்போடு கொம்பு தலையிலையும் நல்லா Show Quality யாக வர மாதிரி தெளிவான கண்ணாக வேணும், செவலை கிடாரி கன்று வேணும், காங்கேயத்தில் வேணும் தேடிட்டு இருக்கிற நண்பர்களுக்கு அழகான கண்ணுங்க. நல்ல ஃபஸ்ட் குவாலிட்டியான கண்ணுன்னு சொல்லலாமுங்க. ஒரு அற்புதமான ஒரு முக அமைப்பு, நல்ல வெளிச்சமான தோற்றம், நல்லா வந்து ரொம்ப கருஞ்செவலையாக இல்லாமல் நல்லா சந்தன கலரில் அழகான கைகால் கருப்போட குழாம்புல் நாளும் தெளிவாக காம்புல் நாளும் தெளிவாக இருக்கக்கூடிய சுழி சுத்தமான பற்கள் எட்டு பற்களும் இருக்கக்கூடிய தெளிவான ஒரு ஒம்பது மாதம் இருக்கக்கூடிய காங்கேயம் மாட்டுக்கு பிறந்த தெளிவான மாட்டுக்கு பிறந்த செவலை கிடாரி கண்ணுங்க. கொம்பு தலையில் நல்லா அழகில் சிறந்த தெளிவான கொம்பு தலை வந்து சேருங்க. இதோட தாயின் புகைப்படம் வேணாலும் நம்மகிட்ட இருக்குதுங்க. நீங்கள் கேட்டு தெளிவுபடுத்தி வாங்குறவங்க வாங்கிக்கலாமுங்க. அதே மாதிரி நல்லா கைப்பழத்துக்கும் நல்லா சாதுவான கைப்பழக்கமாக இருக்குதுங்க. புது இடம் நம்ம இடத்துக்கு வந்தது எந்த ஒரு மிரட்சியும் இல்லை, நல்லா சாதுவாக இருக்குது. பிடிச்சி நீவினாலும் ரொம்ப சப்போர்ட் பண்ணுறக்கூடிய அளவுக்கு நல்லா குழந்த மாதிரி குணத்துலேயும் இருக்குதுங்க. நல்ல கன்று, தெளிவான கண்ணாக வேணும். நல்லா சுத்தத்தில் உடம்பு சுத்தம், கை கால் சுத்தத்தில், தோல் சுத்தம் எல்லாமே வேணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு தெளிவாக தெளிவான கண்ணை எடுத்துக்கலாமுங்க. இந்த ஒன்பது மாதமான சுழி சுத்தமான தெளிவான ஐஸ் கட்டி மாதிரி நல்லா நந்தி முகத்தில் இருக்கக்கூடிய சுழி சுத்தமான காங்கேயம் என செவலை கிடாரி கண்ணுங்க. நல்ல புறமாடு வந்து பார்த்துட்டிங்கன்னா அகலமாக இருக்கும், வால் சன்னம் நல்லா சாப்பிட்டு வர மாதிரி இருக்குங்க. கைகால் ஊக்கம் தெளிவாக இருக்குங்க. சாது நல்ல சாது, வாய் கடிச்சு நல்ல தெளிவான வாய் கடிச்சுங்க. எதை போட்டாலும் சாப்பிடக்கூடிய அளவுக்கு தீவனம், அடர் தீவனம் எல்லாமே ரொம்ப தெளிவாக எடுத்துக்குதுங்க. வச்சிருந்த இடத்துல நல்லா பால் விட்டு நல்லா தெளிவாக வளர்த்தி வச்சுருக்கிறாங்க. கண்ணாமொழியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கண்ணாமொழி அளவுக்கே வந்து தனியாக நம்ம காசு கொடுக்கலாம். அந்த அளவுக்கு தெளிவான கண்ணாமொழி அகலமுங்க. மூணு மூக்கணம் இன்னும் குத்தப்படாமல் இருக்குது. மூக்கணம் குத்தி கொடுக்க சொன்னீங்கனாலும் தெளிவாக நம்ம மூக்கணம் குத்தி கொடுத்துடலாமுங்க. வேறு ஏதாவது ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் வீடியோ வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கோங்க. ஒம்பது மாதமான சுழி சுத்தமான தெளிவான நல்ல அழகான கிடாரி கன்றுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறோமுங்க. வேணுங்கிறவங்க கேளுங்க. அதை ஒரு முன்ன பின்ன ஆயிரம் ரூபாய் முன்ன அனுசரித்து கொடுத்துக்கலாமுங்க. நம்ம ஊர் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம், காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் இருபத்தி ஐந்தாவது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. எப்போவுமே கால்நடைகள் வந்து பார்த்திங்கன்னா காங்கேயம் இனத்து கன்றுகள், மாடுகள், காளைக்கன்றுகள், கிடாரி கன்றுகள் ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி கால்நடைகள் நம்ம ஸ்டாக் வச்சுட்டே இருப்போமுங்க. நேரில் வந்து பார்க்குறவங்க காலையில் நீங்கள் ஆறு மணிக்கு மேலே சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்க்கலாமுங்க. வருவதுக்கு முன்னாடி உங்களுக்கு உண்டான மாடுகள் கன்றுகள் இருக்கான்னு தெளிவுபடுத்தி கேட்டுட்டு வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு சௌகரியமாக இருக்கும் அப்படிங்கிறத தெளிவுபடுத்திக்கிறோமுங்க.
வெளியூர் வெளி மாவட்டத்துலேருந்து பேருந்து மூலியமாக வர நண்பர்களும் தாராளமாக நீங்கள் பேருந்து நிலையத்துக்கு வந்துட்டீங்கனாலும் வழித்தடத்தை கேட்டுட்டு பேருந்து நிலையத்துக்கு வந்துட்டிங்கன்னா அங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறதுக்கு உண்டான வாகன வசதியை நம்ம பண்ணி கொடுத்துட்றோங்க. வீடியோவில் ரெண்டாவதாக பார்த்துட்டு இருக்கிறது நல்ல கருக்காய் மேலையிலைங்க, கால் கருப்போட தாடகுடி தொங்கல் இல்லாமல் நல்ல புறமாடு ஏற்றத்தில் வால் சன்னத்தில் நல்ல வால் இறக்கத்தில் புறமாட்டில் அருமையான வால் சன்னத்துலேங்க, கொம்பு தலையிலையும் தெளிவான கொம்பு தலையில் குழாம்புனாலும் தெளிவாக, அதாவது இந்த பட்டை குழாம்பு தெருவு தெருவு குழாம்பாக இருக்குங்க ஒரு சில கன்றுகளுக்கு ஒரே கடையில் கிடந்ததுன்னா அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லாமல் கழிப்புகள் உடம்பு சுத்தத்தில் நல்ல உடம்பு சுத்தம் எந்த கழிப்பும் இல்லாமல் குறைப்பழுதுகள் கழிப்புச் சுழிகள் எதுவும் இல்லாத அருந்தாடையில் தொப்புள் கூடிய ஒரு நூல் கூட இறக்கம் இல்லாத நல்ல படபடப்பாக இருக்கக்கூடிய சுழி சுத்தமான தெளிவான மயிலை க கருக்கா மயிலையில் வரக்கூடிய காளை கன்றுங்க. வயது பத்து மாதம் இருக்குங்க. சுழி சுத்தம் இருக்குது, கொம்புதலை நல்லா இருக்குதுங்க. இதோட விற்பனை விலை பார்த்துட்டிங்கன்னா இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறோங்க. ஒன்று ரெண்டு மூணு பண்ண அனுசரித்து கொடுக்கலாம். கன்றுகள் கிடைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப சிரமமான சூழ்நிலையாக இருக்குதுங்க. கூப்பிட்டு கேட்குறவங்க ரொம்ப குறைச்சி ஒரு ஐயாயிரத்தை தள்ளி ஆறாயிரத்தை தள்ளி கேட்க வேண்டாம் அப்படிங்கிறது ஒரு அன்போடு தெரிவிச்சுக்கிறோங்க. ஏன்னா ஒரே இடத்துல உட்காந்துட்டு நீங்கள் வாங்கிடுறீங்க. நாம் அப்படி இல்லை, ஒரு ஒரு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா வண்டி எடுத்தோம்னா ஒரு இரநூறு டு முந்நூறு கிலோமீட்டர் சுற்றுறோம். சுற்றினாலும் அதுக்கு தகுந்த மாதிரி கன்றுகள் கிடைச்சால் மட்டும்தான் நம்ம வாங்கிட்டு வர முடியுங்க. எதையோ ரெண்டை வாங்கிட்டு வந்து போட்டுட்டு Show Quality உங்களுக்கு நந்தி முகம் அது அந்த மாதிரி சொல்லி விற்பனை செய்யக்கூடிய சூழ்நிலையில் இல்லை. நம்ம தெளிவான கண்ணாக இருந்தாலும் மட்டும் என்ன வார்த்தை சொல்கிறோமோ அந்த வார்த்தைக்கு உண்டான பொருள் வந்து வீடியோவில் இருந்தால் மட்டும்தான் நம்ம அந்த மாதிரி சொல்ல முடியும். இந்த கண்ணில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா குரங்காட்டில் தெளிவாக மேய்ஞ்சிட்டு இருந்த கன்றுங்க. நல்ல வாட்ட சாட்டமான கன்று, அடிவயிறு தொங்கல் இல்லாமல் தெளிவான கன்றுங்க. வேணுங்கிறவங்க ரேஸுக்கு பழக்கிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக எடுத்துக்கலாம். வேறு பயன்பாட்டிற்கு வேணாலும் எடுத்துக்கலாமுங்க. கன்று ஒரு பதினோரு புடி பன்னெண்டு புடி வருங்க. சுழி சுத்தமான கன்று, தெளிவான கன்றுங்க. விற்பனை விலை அப்படிங்கிறது இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. வீடியோவில் பார்க்குற மாடு மூணாவதாக போட் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா நல்ல மடிகாம்பு சுத்தம், ஒம்பது மாதம் சினை நிறைவான மாடுங்க. ரெண்டு மூணு நாளில் வந்து கன்று போட்டுக்கும். கன்று போட்டு நீங்கள் கறந்து பார்த்தும் கூட ஏற்றுற மாதிரி இருந்தாலும் தாராளமாக ஏற்றிக்கலாமுங்க. நல்ல கால் கருப்பில் ரெண்டாம் நீத்து மாடு, கடைப்பல் முளைப்புங்க. சுழி சுத்தமாக இருக்குமுங்க. ஆண்கள் பெண்கள் எல்லாருமே பிடிச்சிக்கலாம், எந்த ஒரு தொந்தரவும் இருக்காதுங்க. ஆண்கள் பெண்கள் பிடிக்கிற மாதிரி வீடியோவும் பெண்கள் பிடிக்கிற மாதிரி வீடியோவும் பதிவிட்டிருக்கிறோமுங்க. வாங்கின இடத்துலையே நம்ம எடுக்கப்பட்ட வீடியோங்க. எங்கே போய் மாடுகள் கன்றுகள் வாங்கினாலும் நம்ம வந்து கறவை மாடை வாங்கினோம்னா அவங்களையே வந்து கறந்து பார்க்க சொல்லி நம்ம வீடியோ எடுத்துக்கிறோமுங்க. இல்லை சென மாடாக இருந்தாலும் நல்ல நம்பிக்கையான மாடாக இருந்து நல்லா போன இதில் நல்லா தெளிவாக கறந்த மாடாக இருந்தது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா பெண்கள் பிடிக்கிற மாதிரி இருந்தாலும் பெண்கள் அவங்களே வீட்டிலேயே வந்து எல்லாத்தையும் பிடிச்சி பார்க்க சொல்லி தெளிவுபடுத்தி வாங்கிட்டு வரோமுங்க. இந்த மாடு வந்து ரெண்டாம் நீத்துங்க. நல்ல மடிக்காம்பு சுத்தம், நல்ல ஒரு மூணு லிட்டர் கறவை எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு மடி சுத்தம் இருக்குதுங்க. காம்பு சுத்தம் இருக்குது. நல்லா புறமடி நல்லா நல்லா அகலமான புறமடி இருக்குதுங்க. காம்புனாலும் நல்லா தெளிவாக இருக்குதுங்க. கறக்கறக்கு நல்லா வசமாக பொட்டு காம்போ இல்லை ஊசி காம்போ இல்லாமல் நல்லா பூங்காம்பாக வரக்கூடிய அளவுக்கு நல்லா தெளிவாக இருக்குதுங்க. கிடாரி ரெண்டாம் நீத்துங்க. ஒம்பது மாதம் சினை நிறைவு. காங்கேயம் கன்று போடுறதுக்கு நூறு சதவீதம் நம்ம கேரண்டி கொடுத்துட்றோமுங்க. நல்ல கால் கருப்பு இருக்குதுங்க. மாடு நல்லா பெருவெட்டிலையும் கிடக்கும். இன்னுமே மாடு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு வருஷத்துக்கு நல்லா ஊறி வருங்க. ஊறி வரும்போது மாடு வந்து நல்லா பெரிய மாடாக வந்து சேருங்க. சுழி சுத்தமான கிடாரி, ஒம்பது மாதம் சினை நிறைவு. இதோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்க அப்படின்ட்டு ஐம்பத்தி நாலாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க தாராளமாக கேட்டு எடுத்துக்கலாமுங்க. நம்ம வீடியோ எந்த வீடியோவாக இருந்தால் முழுமையாக பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்குள் நீங்கள் தேடுவதற்கு முன்னாடி நீங்கள் யூடியூப் ஆன் பண்ணிங்கனாவே உள்ளே வந்து நீங்கள் முன்னாடி வந்து நிற்குங்க. ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் பார்த்துட்டு பாதி பார்த்துட்டு பார்க்காம போனீங்க அப்படின்ட்டா அடுத்தடுத்து வீடியோ போடக்கூடியது லேட்டாக வந்து சேருங்க. அதனால் வந்து இந்த பதிவை நம்ம பதிவிடுறோம். நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் மாடு கன்று எதுவாக இருந்தாலும் நேரில் வந்து பார்த்து எடுக்கிறவங்க தாராளமாக எடுத்துக்கோங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை ஐம்பத்தி நாலாயிரம் ரூபாய்ங்க. வேறு ஏதாவது மருத்துவ ரீதியான சந்தேகம் இருந்தாலும் இல்லை ஆன்லைனில் ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், யூடியூப்பில் பார்க்குறோம் அந்த மாதிரி மாடுகள் விலை நிலவரம் பற்றி ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் மாட்டோட குவாலிட்டி பற்றி ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் தாராளமாக நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஒரு ஃபோட்டோ அனுப்புனீங்கனாலும் அதுக்குண்டான விளக்கங்கள் நம்ம உதவி ஹெல்ப்பும் பண்ணி கொடுக்குறோமுங்க. இதில் வந்து எங்களுக்கு எந்தவித கமிஷனும் தர புரோக்கர் கமிஷன் எதுவும் நாங்கள் வாங்குறதில்ல. அது போக வந்து பார்த்திங்கன்னா நிறையா வந்து விவசாயிகள் மாடுகள் கன்றுகள் விற்கிறதும் பதிவு நம்மளுக்கு வந்து தனிப்பட்ட முறையில் ஃபோட்டோ அனுப்புவாங்க. நம்மக்கிட்ட மாடுகள் கன்று இல்லாத பட்சத்தில் வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த மாதிரி தெளிவான ஆள் நண் நண்பர்கிட்ட இருந்து கேட்குறவங்களும் தெளிவான ஆளுகளாக இருந்தால் ரெண்டு பேர்த்தையும் ஜாயின் பண்ணி விட்டுருவோமுங்க. நம்ம அதுக்கு எந்த வித கமிஷன் புரோக்கர் கமிஷனும் நம்ம வாங்குறதில்ல. நீங்களே நேரில் போய் பார்த்து வாங்கிக்கிற வாய்ப்பு நம்ம ஏற்படுத்தி கொடுத்துட்றோமுங்க. மேலும் நல்ல பதிவில் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு வாங்க. நாளை நல்ல பதிவில் இன்னொரு சந் சந்திக்கிறோம். நல்ல அழகான Show Quality கறவை மாடும் நல்ல ஒரு கிடாரியும் மாடும் இன்னும் வேறு ஏதாவது கன்றுகள் இருந்தாலும் கொண்டு வந்து போடுறோம் அப்படிங்கிறத தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறோங்க. நன்றி, வணக்கம்.